Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம எப்படி என்ன பார்க்க போகிறோன்னா, சாதா பிளவுஸ் வச்சு லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதா ப்ளவுஸ்க்கும் லைனிங் ப்ளவுஸும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும். அது வந்துட்டு எப்படி நம்ம வந்து சாதா ப்ளவுஸில் வந்துட்டு எப்படி லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து லைனிங் வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து நாலாக வந்து மடித்து எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு ஒரு சாதா லைனிங் இல்லாத ப்ளவுஸு, சாதா ப்ளவுஸ் இது. நல்லா நீட்டாக வந்து அயன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 1/2 இன்ச்சுக்கிட்ட ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். லைனிங் ப்ளவுஸுன்றதால ஒரு 1/2 இன்ச்சு விட்டதாக போதுமானது. இப்போ அந்த அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் எங்கே வருதோ, தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே கை சுற்று அளவு, அந்த கை சுற்று அளவுகிட்ட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே ஆம்கோல் கிட்ட மார்க் பண்ணல ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 1/2 இன்ச்சு எதுக்காகனா, இது வந்து சாதா ப்ளவுஸுன்றதால ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து காட்டன் ப்ளவுஸ் வந்து அந்த மாதிரி இழுத்து கொடுக்கும். அந்த மாதிரி வந்து லைனிங் வந்துட்டு அந்த மாதிரி ஆகாது. ஏன்னா நம்ம உள்ளே வந்து நம்ம துணி வச்சு தைக்கிறோம்ல, அதனால் வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் நம்மளுக்கு வேணும். நம்ம அந்த சாதா ப்ளவுஸ் அளவே வச்சு நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா டைட்டாக வரும். அதனால் ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு நான் சின்ன ப்ளவுஸ்ன்றதால ஒரு 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். இதே பெரிய ப்ளவுஸ் வந்து 1 இன்ச்சு கூட எடுத்துக்கலாம். நம்ம லூஸாக இருந்தால் கூட பிடிச்சிக்கலாம், டைட்டாக இருந்தால் தான் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ கை வளைவு வந்துட்டு வரைஞ்சிட்டு நான் கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம குடஞ்சி வரைஞ்சோம் இல்லையா, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் முன்பக்கம் எது பின்பக்கம் எதுன்னு தெரியும். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இருக்கிற லைனிங் துணியை ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கலாம். நீங்கள் அந்த அளவு ப்ளவுஸோட எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து காட்டன் ப்ளவுஸ்ன்றதால நம்ம டைட்டாக இருந்தால் கூட நம்ம இழுத்து போட்டோம்னா கரெக்டாக வந்து உக்காந்துரும். லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம உள்ள நம்ம துணி கொடுத்து தைப்போம்ல, அதனால் வந்துட்டு கொஞ்சம் டைட்டாகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 1/2 இன்ச்சு 1/2 இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு கீழே வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு மேலே 1 இன்ச்சு அளவுக்கு ஒரு லைன் வந்து போட்டிருக்கேன். நம்ம லைனிங் ப்ளவுஸ்ன்றதால 1 இன்ச்சு அளவுக்கு விட்டாலே போதுமானது. இப்போ அளவு ப்ளவுஸை ரெண்டாக அப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு அந்த லைன் போட்டோம்ல அங்கத்துலேருந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்து பக்கம் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்து உயரம் அந்த எம்மிங் எங்கே பண்ணியிருக்காங்களோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு வேலை வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்துட்டு ஷோல்டர்கிட்டையும் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். தையல் வர இடத்துல மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு வெளிப்பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இடுப்பு பக்கம். இப்போ ஆம்கோல் மார்பு சுற்றளவும் அதே மாதிரியே தான் ஒரு 1/2 இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. நம்ம அங்கே மார்க் போட்டோம்ல, அதை தாண்டி ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் வந்து போடக்குள்ள டைட் வராது. நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க. ஏன்னா அது சாதா ப்ளவுஸ், நம்ம லைனிங் ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த மெஷர்மெண்ட் வந்து அப்படியே எடுத்துக்கலாம். சாதா ப்ளவுஸுன்றதால ஒரு 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்ம டாட் பிடிப்போம்ல, அதுக்காக 1 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருக்கேன் பின்பக்கம் டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ கரெக்டான அளவு நம்ம வச்சோம்ல, அங்கே லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சு லைன் போட்டுக்கிறோம். அது எதுக்காகனா நம்ம தையலுக்கு எடுக்குவோம்ல, அதுக்காக. இப்போ வந்துட்டு ரவுண்ட் நெக்கு வரைஞ்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த நெக்கு வேணுமோ நீங்கள் அந்த நெக்கு வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஆம்கோல் வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஆம்கோல் ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான், பின்பக்கம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சாதா ப்ளவுஸ் இப்படி அளவு கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் வந்துட்டு லைனிங் ப்ளவுஸ் அவங்க தைக்க கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் கட் பண்ணி தைச்சி கொடுங்க. ஏன்னா அப்போ வந்து டைட் வராது. நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே வச்சு நீங்கள் அளவு எடுத்து கட் பண்ணி தைச்சி கொடுத்தீங்கன்னா டைட் வரும். ஏன்னா சாதா ப்ளவுஸ்ன்றதால கொஞ்சம் காட்டனுன்றதால இழுத்து கொடுக்கணும். நம்ம தண்ணியில் போட்டாலும் சிங்க் ஆகும். அது நீங்கள் இழுத்து பார்த்தனாலே உங்களுக்கு தெரியும் லைனிங் ப்ளவுஸ்க்கும் சாதா ப்ளவுஸ்க்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா கீழே வந்துட்டு கிளாத் விட்டோம்ல, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு சரிசமானமாக இருக்கிறதுக்காக தான் நாங்கள் கீழே வந்து ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ முன்பக்கம் வந்துட்டு இந்த பின்பக்கம் நம்ம வந்து கட் பண்ணோம்ல, அப்படியே வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஆம்கோல்கிட்ட அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம முன்பக்கம் வந்துட்டு டாட் வந்து பிடிப்போம். அதுக்கப்புறமா கீழே வந்துட்டு 1 இன்ச்சு அளவுக்கு நான் காமிக்கிறேன். 1 இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம முன்பக்கம் டாட் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கட்டிங் ப்ளவுஸில் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருப்பேன். இப்போ முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு அவங்களோடது வந்துட்டு 7.5. உங்களுக்கு எவ்வளோ வருதோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க. இப்போ இது வந்துட்டு ரவுண்ட் நெக்கு வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த ஆம்கோல்கிட்டே லைன் போட்டு அதுக்கப்புறமா முன்பக்கம் நம்ம குடஞ்சி வரைவோம்ல, அதை வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு பட்டியோட உயரம் வந்து எடுத்துக்கலாம்.
அந்த ரெடி அளவில் இருந்து எடுத்துக்கோங்க. நம்ம மேலே வந்து தைக்கிறதுக்கு வந்துட்டு விட்டுட்டோம் 1/2 இன்ச்சு. தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு உக் பக்கத்துக்கிட்டே வந்துட்டு 1.5 இன்ச்சையும் சைடில் வந்துட்டு 1.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், முன் பக்கமும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த சைடில் எதுக்கு நான் 1 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து டாட் பிடிப்போம்ல, அப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக ஆகிடும். அதனால தான் நான் ப்ளவுஸ் கட்டிங் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பேன், கிராஸாக வந்து போட்டு கட் பண்ணிக்கோங்க முன் பக்கம் அப்படின்னு. இப்போ வந்துட்டு பட்டி வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் இருக்கிற துணியில். பாருங்கள், பட்டியும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ப்ளவுஸ் துணி எடுத்து நம்ம வந்துட்டு லைனிங் துணியெல்லாம் கட் பண்ணோம்ல, அதையும் வச்சு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது தைக்கக்குள்ளே நான் வந்துட்டு அயன் பண்ணிக்குவேன். இப்போ பின் பக்கத்துதும் அந்த பார்டர்கிட்ட வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்டர் எதனா நம்மளுக்கு டிசைன் வேணும்னு சொல்லி சொன்னாங்கன்னா கீழே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கூட அதுக்கப்புறமா நம்ம பிளெயின் துணி கூட வச்சு கட் பண்ணிக்கலாம். இவங்க எதுவும் சொல்ல பிளைனாக அப்படியே தச்சு கொடுன்னு சொன்னதால நான் வந்துட்டு பார்டரோட சேர்த்து வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ முன் பக்கத்துதும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு பட்டி துணியும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.